Hi friends, welcome to Atman Tech. நம்ம இந்த சேனலில் வந்துட்டு இன்ஃபர்மேஷன் பற்றின எல்லா இதையும் நான் ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். யூடியூப்பில் இருக்க ஒரு சூப்பரான சீக்ரெட் அம்சம் தான் வந்து இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அது என்ன அப்படின்னா, ஆம்பியன் மோட் அப்படின்னு ஒன்று கேள்விப்பட்டிருப்பீங்க. சில பேர் வந்து கேள்விப்படாமல் கூட இருக்கலாம். இப்போது உலகத்தில் பல மில்லியன் கணக்கான மக்களோட பொழுதுபோக்கு தளமாக இருக்கிறது வந்துட்டு ஒரு youtube தான். மக்கள் தங்களோட பெரும்பாலான நேரங்களை யூடியூப்பில் வீடியோ பார்க்கறது கழிக்கிறாங்க. இதில் பலருக்கு youtube இல்லாமல் அந்த நாளே செல்லாம் போகாது அப்படின்னு கூட நிலமை வந்துச்சு. இப்படி பல இதெல்லாம் பல ஆப்ஷனில் கொண்ட யூடியூப்பில் வந்துட்டு ஒரு சூப்பரான அம்சம் தான் வந்து ஆம்பியன் மோடு. ஆம்பியன் மோடு அப்படின்னா, நீங்கள் யூடியூப்பில் வந்து வீடியோவை பார்க்கும்போது அந்த அனுபவத்தை வந்து ஒரு மேம்படுத்தி வரத்துக்கு ஒரு சூப்பரான அம்சமாக கொடுத்துருக்காங்க. என்னதான் இந்த அம்சம் வந்து அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் அறிமுகமானாலும் இன்னி வரையும் பாதி பேருக்கு வந்து இப்படி ஒன்று இருக்குதுன்னே தெரியாது. அப்படி என்ன தான் இந்த ஆம்பியன் மோட் அப்படின்னா, ஆண்ட்ராய்டு, ஐஃபோனு மற்றும் டெஸ்க்டாப்பு எல்லாத்துலேயுமே இந்த ஆம்பியன் மோடை வந்து நீங்கள் யூஸ் பண்ணலாம். இது எதுக்கு அப்படின்னா, நீங்கள் வந்துட்டு இந்த இதை யூஸ் பண்ணணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு நீங்கள் யூடியூப்பை வந்துட்டு லைட் தீம்லேருந்து டார்க் தீமுக்கு நீங்கள் மாற்றணும். அதை எப்படி மாற்றுறது அப்படின்னா, உங்கள் யூடியூப்போட செயலியை ஓப்பன் பண்ணி அங்கே வந்து உங்களோட ப்ரொஃபைலுக்குள்ளே போய் உங்கள் செட்டிங்ஸில் ஜெனரலில் இருக்க டார்க் தீமை வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு எனேபிள் பண்ணணும். அதுக்கப்புறம் நீங்கள் டார்க் தீமை வந்து எனேபிள் செஞ்ச உடனே ஒரு வீடியோ நீங்கள் ப்ளே பண்ணீங்க அப்படின்னா, நீங்கள் ஒரு இருட்டு ரூமில் பார்க்க ஒரு இருட்டு ரூமில் வந்து படம் பார்த்துட்டு இருக்கிறீங்க அப்படின்னா, அந்த டார்க் தீமை ஆன் பண்ணிவிட்டு அந்த ஆம்பியன் மோடை ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா உங்களோட வீடியோஸ் வந்து சூப்பராக தெரியும். நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் உங்கள் சாதனத்தில் எப்படி வேலை செய்யுது என்பதை நீங்கள் சரி பார்த்து youtube கணக்குக்கு சென்று எதனா ஒரு வீடியோ வந்து ஃபஸ்ட்டு ப்ளே பண்ணி பார்த்தீங்கன்னா, யூடியூப்பில் வலதுபுறத்தில் உள்ள ஐக்கானை நீங்கள் சூஸ் பண்ணணும். அதாவது நீங்கள் செட்டிங்ஸில் போயிட்டு டேட்டா கெப்பாசிட்டி எவ்வளோன்னு சொல்லிட்டு சூஸ் பண்ணுவீங்க. அங்கே வந்து ஆம்பியன் மோடுன்னு இருக்கும். நீங்கள் அதை சூஸ் பண்ணும்போது கலர் வேரியேஷன் ஆகிறத வந்துட்டு நீங்கள் பார்க்கலாம். இது எல்லாமே வந்துட்டு இந்த ஆம்பியன் மோடில் மட்டும்தான் இருக்குது. இப்படி ஒரு சூப்பரான தகவலை சொன்னால் எனக்கு இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறுபடியும் மேலும் மேலும் நிறையா தகவல்லாம் வரும்னா இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் ஐக்கானை வச்சுக்கோங்க. நீங்களும் வந்து ஆம்பியன் மோடை வந்து யூஸ் பண்ணிவிட்டு கமெண்டில் தெரிவிங்க. Okay friends, thank you.